பாஜகவில் இருந்து இன்னைக்கு திடீர்னு விலகுவதாக அறிவிச்சிருக்காரு அண்ணாமலை. ஸோ இதன் காரணமா ஒட்டுமொத்த பாஜக கட்சியே இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சியில தான் இப்ப இருக்கு. ஸோ அதே நேரத்துல இன்னொரு ஹிண்ட், அதாவது ஒரு அறிகுறி ஒண்ணு இப்ப அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. அதாவது விஜயுடன் கூட்டணி வைக்கிற மாதிரியான ஒரு ஹிண்ட், அந்த அறிகுறிய இப்ப இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் விஜய் அவருக்கு ஆதரவாக இப்ப இன்னைக்கு அரசியல் களத்துல அவரு இறங்க முடிவு எடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு நேத்து இருந்த நிலைமை இன்னைக்கு இல்ல தமிழக அரசியல் களத்துல அப்படிங்கிற மாதிரி யாருமே சற்றே எதிர்பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு தமிழக அரசியல் களம் ஒட்டுமொத்தமா மிகப்பெரிய அளவுல இப்ப மாறி இருக்கு. முக்கியமா விஜய் அவர்கள் அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அண்ணாமலை அவர் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணிக்கு உள்ள இணையத்துக்கான வாய்ப்பு, அதற்கான சாத்தியம் எல்லாமே இப்ப உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவராக இருந்த அண்ணாமலை எதுக்காக இப்ப பிஜேபியை விட்டு அவர் வெளியே வர முடிவு எடுத்திருக்காரு? இதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்திருக்கு? அதே போல விஜய் அவருடன் கூட்டணி வச்சுக்க தயாராக இருக்கிறாரா அண்ணாமலை? இதை பத்தி தற்போது அண்ணாமலை ஆதரவாளர்களை தற்போது வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமலே பாருங்க. அதாவது அண்ணாமலை அவர்கிட்ட கிட்டத்தட்ட 6 தொகுதிகள் அண்ணாமலை அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழே இந்த 2026 எலெக்ஷனுக்காக பாஜக அவங்க தரப்பு கிட்டத்தட்ட அண்ணாமலை அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வச்சுக்காங்க அப்படின்னு 6 தொகுதிகள் பாஜக மேல் தலைமை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 6 தொகுதியை பார்த்துக்கிற அந்த பதவி, அந்த பொறுப்பு எனக்கு வேண்டாம். நான் இப்போதைக்கு என்னுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் பாஜக அவங்க கூட இந்த எலெக்ஷன்ல பயணிக்கிற அந்த முடிவுல இருந்து பின் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் ஒன்று நடத்தியிருக்காரு அண்ணாமலை. பிரஸ் மீட் நடத்தி நான் அந்த பொறுப்புல இருந்து விலகுறேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய புகைச்சல், மிகப்பெரிய சந்தேகம், மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை பாஜக கட்சி அதே போல அதிமுக கட்சி எல்லாருக்கும் இடையே ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர் பாஜக மாநில தலைவராக அவர் இருந்ததுக்கு அப்புறமா அவரை எடப்பாடி பழனிசாமி அவருக்காக தான் அண்ணாமலை அவரை மாநில தலைவர் பதவியில இருந்து கீழே இறக்குனாங்க. அதுக்கு அப்புறமா தலைவராக இல்லைன்னா கூட அண்ணாமலை தொடர்ந்து ஒரு தலைவர் மாதிரியான பின்பம் எப்பயுமே அண்ணாமலை அவர்கிட்ட இருந்துச்சு. முக்கியமா மோடி, அமித்ஷா இவங்க எல்லாருமே தமிழகத்துக்கு வர்றப்ப அண்ணாமலை அவரை சந்திக்காம போனதில்லை. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவருக்கு ஒவ்வொரு முறையுமே மேடையிலாக இருக்கட்டும், அதே போல அண்ணாமலை அவரை சந்திக்கிறதாக இருக்கட்டும், மிகப்பெரிய முக்கியத்துவம் முன்னுரிமை அண்ணாமலைக்கு என்னமோ தரப்பட்டுக்கிட்டு தான் வந்தாங்க பாஜக மேல் தலைமை. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட அண்ணாமலை இப்ப அவரு இந்த 6 தொகுதிகள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வேணாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் உண்மையாகவே நினைச்சிருந்தாரு. உண்மையாகவே அவருடைய தந்தை உடல்நிலை சரியில்லை, அதனால அண்ணாமலை அவர் விலகுறாரு அப்படின்னா அண்ணாமலை நேரடியாக நயினார் நாகேந்திரன் இல்லைன்னா பாஜகவில் இருக்கிறவங்க மற்றவங்க அவங்க கிட்ட நேரடியாக இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம். ஆனா அண்ணாமலை அவர் அப்படி செய்யல. இப்ப திடீர்னு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு ஏற்படுத்தி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தான் நான் அந்த பதவியில இருந்து விலகுறேன், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இப்ப அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதுதான் இப்ப அண்ணாமலை அவருக்கும் பாஜக அவங்களுக்கும் இடையே இருக்கிற அந்த கருத்து வேறுபாடு நிச்சயமாக மிகப்பெரிய புகைச்சல் இத்தனை நாளா உள்ள இருந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப 100% உறுதி செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர் பதவியில இருந்து கீழே இறங்கினதுக்கு அப்புறமா அண்ணாமலை ஆதரவாளர்கள் அப்படின்னு மாவட்ட அளவுல இன்னும் நிறைய முக்கியமான நிர்வாகிகள் அண்ணாமலை ஆதரவாளர்கள் பாஜகவுல இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையுமே ஒரே நேரத்துல பதவியில இருந்து நயினார் நாகேந்திரன் பாஜக தலைமை அவங்க நீக்கியிருக்காங்க. அதுக்கு பதிலா வேற நிர்வாகிகள் அண்ணாமலை ஆதரவாளர்கள் இல்லாத நிர்வாகிகளை உடனே நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவருக்கு இப்ப வரைக்குமே கூட பாஜக மேல் தலைமை அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய பதவி தரேன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் அண்ணாமலை அவருக்கு சரியான ஒரு மிகப்பெரிய பதவி அண்ணாமலை அவருக்குன்னு தரப்படலை அப்படிங்கிறது நிச்சயமாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் அவங்க எல்லாருக்குமே வருத்தம் இதுல இருக்கதான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி 1 இல்ல 2 இல்ல பல விஷயங்கள் அண்ணாமலை அவருக்கு எதிராக இங்க பாஜக தலைமையில நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஆதரவாளர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வருத்தத்துடன் நிறைய விஷயங்களை இப்ப வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. இது வரைக்கும் சொல்லல, இப்ப வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. இதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக அண்ணாமலை பாஜகவை விட்டு வெளியே வந்து தனி கட்சி துவங்க போறாரு அப்படிங்கிற பேச்சு கூட பாத்தீங்கன்னா சமீப காலமா வெளியே வந்துட்டு இருந்தது. ஆனாலுமே இங்க தமிழகத்துக்கு வர்ற மோடி, அமித்ஷா இவங்க எல்லாருமே அண்ணாமலை அவரை சமாதானப்படுத்தி தனி கட்சி துவங்காம நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப பொறுத்துக்க முடியாத அண்ணாமலை இப்ப நேரடியாக விலகிறதுக்கான முதல் படி, அந்த முதல் படியை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. நான் அந்த 6 தொகுதியையும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற அந்த 6 தொகுதி அந்த பதவியில இருந்து நான் விலகிறேன் அப்படின்னு அந்த முதற்கட்ட அறிக்கையை இப்ப அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே புது கட்சி துவங்குறதுக்கான எல்லா வேலைகளையுமே அண்ணாமலை அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆனா அமித்ஷா அவர் சொன்னதால அந்த வேலை எல்லாமே நிப்பாட்டி வச்சிருக்க அண்ணாமலை இப்ப திரும்பவும் புது கட்சி தனி கட்சி 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர் துவங்க போறாரு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் வட்டாரம் இப்ப இந்த தகவலை உறுதி செஞ்சிருக்காங்க. அப்படி புது கட்சி துவங்கிட்டா உடனே அண்ணாமலை அவர்கள் எல்லா தொகுதியிலும் அவர் போட்டியிட முடியுமா, ஜெயிச்சிடதான் முடியுமா அப்படின்னு கேட்டா இந்த இடத்துல தான் சத்தியமா யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டான சம்பவமே நடக்க இருக்கு. அது என்ன அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் விஜய் அவர் கூட கூட்டணி ஏற்படுத்திக்க போறாரு அப்படிங்கிறதான் அந்த யாருமே நம்ப முடியாத தகவலாக இருக்கு. அதாவது நேத்து வரைக்கும் கூட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜய் அவரை விமர்சனம் பண்ணாரு. அதாவது விஜய் அவருடைய அந்த ட்ரெயின் வந்து இன்ஜினே இல்லாம ஓடக்கூடிய ட்ரெயின், பெட்ரோலே இல்லை, பேசஞ்சரே இல்லை அப்படிங்கிற மாதிரி நேத்து கூட அண்ணாமலை விஜய் அவரை விமர்சனம் பண்ணி தான் பேசினாரு. ஸோ இந்த இடத்துல அரசியல் ரீதியாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அண்ணாமலை இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவரையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய கட்சியினர்கள் இப்ப அதிமுக அந்த NDA கூட்டணிக்கு உள்ள இருக்கிற எல்லாரையுமே ஒரு காலகட்டத்துல விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு கூட்டணி தர்மம் அப்படின்னு வர்றப்ப நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ண விஜய் அவரை விமர்சனம் எல்லாத்தையுமே கடந்து அப்பாற்பட்டு அண்ணாமலை விஜய் அவர் கூட கூட்டணி ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை அவர் தனி கட்சி துவங்கினார்னா நிச்சயமா இந்த பக்கம் NDA கூட்டணியில இருந்து தான் அவர் வெளியே வராரு, அங்க போறதுக்கும் வாய்ப்பு இல்லை. சத்தியமா திமுக அவங்க கூட சேர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. வேற நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கும் வாய்ப்பு இல்லை. அண்ணாமலை அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு விஜய் அவர் மட்டும்தான். ஏன்னா அண்ணாமலை அவருக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு. அதே மாதிரிதான் விஜய் அவருக்கு பின்னாடியுமே கூட மிகப்பெரிய அளவுல இளைஞர்கள் சக்தி இருக்கு. ஸோ இந்த இரண்டு சக்தியுமே ஒன்று சேர்றப்ப நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறத்துக்கான ஒரு மிகப்பெரிய மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறத இப்பவே கண்டிப்பா எல்லாராலையுமே இந்த கூட்டணி ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறத இப்பவே அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இந்த விஷயத்த சொல்றப்பவே நிச்சயமா இந்த கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த தகவல் கேட்கிறப்ப அந்த அளவுக்கு ஒரு உறுதியான வலுவான தகவல்களாக இந்த தகவல் இருக்கு. ஸோ இந்த விஷயம் எல்லாமே இன்னும் அபிஷியலா வெளியே வரல. அண்ணாமலை இப்போதைக்கு பாஜக அவங்க தலைமை மேல இருக்கிற அந்த முதல் அதிருப்தியை மட்டும்தான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. ஒருவேளை அமித்ஷா இல்ல மோடி அவங்களே நேரடியாக அண்ணாமலை அவருக்கு போன் போட்டு அவரை திரும்பவும் ரொம்ப பெரிய அளவுல சமாதானப்படுத்தி ஏதாச்சும் ஒரு வகையில அண்ணாமலை அவரை கன்வின்ஸ் பண்ணாங்க அப்படின்னா திரும்பவும் அண்ணாமலை அவருடைய முடிவை மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மோடி அவரை தன்னுடைய ஆஸ்தான குருவாக கருதுறாரு அண்ணாமலை. ஸோ அவங்களை எதிர்த்து ஒரு தனி கட்சி துவங்குறாரு அப்படின்னா நிச்சயமா அது அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கிட்ட இருந்து அடுத்த கட்டமா அதிருப்தியான விஷயங்கள் ஏதேனும் அவர் செய்யறாரா, அடுத்த கட்டமா பாஜக மேல அதிருப்தி அடைகிறாரா, இல்ல அண்ணாமலை அவர் இந்த மாதிரி செஞ்சதால பாஜக தலைமை அவங்களே கோபப்பட்டு அண்ணாமலை அவரை நீக்கிறாங்களா, இப்படி எது வேணாலும் நடக்கலாம். எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தான் இருக்கு. ஆனா அண்ணாமலை அவர் இப்ப பாஜக அவங்க மேல அதிருப்தியில இருக்காரு. அதன் காரணமா இப்ப முதற்கட்டமா அவர் பதவி தான் விலகி இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த கட்டமா அண்ணாமலை இன்னும் அவரு புது கட்சி துவங்க வேண்டியது இருக்கு, விஜய் அவர் கூட சேர வேண்டியது இருக்கு. இது எல்லாமே அடுத்தடுத்து நம்ம தமிழக அரசியல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு இந்த உலகமே தமிழக அரசியலை உத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்ப உச்சக்கட்ட பரபரப்பை எட்டியிருக்கு அரசியல் களம். ஸோ அண்ணாமலை பாஜகவை விட்டு அவர் விலகுனா சரியாக இருக்குமா, இல்ல விலகக்கூடாது, அது தவறான முடிவு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படியே விலகினாலும் விஜய் அவர் கூட சேரலாமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.